லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே மூன்றாம் எட்டாம் பத்திலே வரக்கூடிய மூன்றாம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே இருபத்தி ஓராவது பாசுரம், பெரிய திருமொழி பாசுரம் எழுநூத்தி இருபத்தி ஒன்று. முதலிலே கணியன் கலையாமி கலித்வம்சம் கவிலோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரப்பொல் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் புரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்னு கோழி பதிவிருந்த பொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இரண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி இரண்டாவது நாள் பாசுரம் எழுநூத்தி இருபது இருபத்தி ஓராவது பாசுரம். கரை எடுத்த கரிசங்கும் கன பவளத்து எழுகொடியும் திரையெடுத்து வருபுணல் சூழ் திருகணபுரத்து உறையும் விரையெடுத்த துழாய் அலங்கல் விரல் வரை தோள்புடை பெயர பெயர வரை எடுத்த பெருமானுக்கு இழந்தன் இழந்தேன் என் வரிவளையே. தாயார் தன்னுடைய மகளான பரகால நாயகி பிரிவாற்றமையால் துடி துடித்ததை பற்றிய பாசுரங்களை பார்த்தோம். இந்த பாசுரம் தானாகவே பரகால நாயகியாக மாறி பெருமாளை பிரிந்ததை பற்றி ஆழ்வார் பாடுகிற பாசுரம். எப்போதும் கரையெடுத்த சுரிசங்கும் தனபவளத்து எழுகொடியும் என்றால் எப்போதும் முழங்கிக் கொண்டிருக்கும் வளைந்த வெண் சங்கங்களும் அடர்ந்து செறிந்ததும் வளர்த்துள்ளதுமான பவளக்கொடிகளும் அலைகளால் அடித்து கொண்டு வரும் காவேரியால் சூழப்பட்ட திருக்கண்ணபுரத்தில் உறையும் பெருமாளை நறுமணமிக்க துளசி மாலையை அணிந்தவன், வலிமை மிக்கவன், மலைகள் போன்ற தோள்கள் அசையும்படி கோவர்தனகிரியை தூக்கி தன்னுடைய பந்துக்களான யாதவர்களை ரட்சித்தவன், அவனிடம் நான் மையல் கொண்டு காதல் வசப்பட்டதனால் என்னுடைய கைவளையல்களை இழந்து நான் இங்கே நிற்கின்றேன் என்று புலம்புகிறார் பரகால நாயகி. முன்னாடி பாடலெல்லாம் ஆழ்வார் தாயாம் தன்மையிலே பாடியவை. அங்கே தன்னுடைய மகளினுடைய கைவளைகள் கழன்று போய்விட்டதே என்றும் அதற்கு பெருமாள் தான் காரணம், இப்படி பெருமாள் இந்த காரியத்தை செய்வதற்கு உகந்ததானோ என்றெல்லாம் பிரிவாற்றாமையால் தன்னுடைய மகள் படும் துயரத்தை பாடினாள். ஆனால் இங்கே பரகால நாயகியே உணர்ந்து புலம்புகிறாள் என்பது இந்த திருமொழியினுடைய சிறப்பு. முதலிலே தாய் தான் தன் மகளுக்காக பரிந்து பேசினால், இப்போது மகளே தன்னுடைய நிலைமையை நினைத்து வளையல்களை இழந்தேனே என்று பாடுகிறாள் இந்த பாசுரத்திலே. ஒவ்வொரு பாடலிலும் தன் கைவளையை இழந்ததாக கூறியிருப்பதால் இதில் புலம்பல் பாசுரம் என்றே நாம் கூறுகிறார்கள் உரையாசிரியர். திரை எடுத்து வருகுணல் சூழ் திருக்கண்ணபுரம் என்பதனால் புனல் என்ற சொல்லுக்கு நீர் என்று பொதுவான அர்த்தமாக இருந்தாலும் இங்கே காவிரியை குறிக்கிறது. காவிரி என்றே பொருள் கொண்டிருக்கிறார்கள் பல உரையாசிரியர்கள். இரவல் வாயாலே தன்னிழவை சொல்லுகை அன்றிக்கே தானே தன் இழவுகளை சொல்லி கூப்பிடுகிறாள் என்று பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் தருகிறார். தனக்காக மற்றவர்கள் பரிந்து பரிந்து பேசி வருவதை காட்டிலும் தனக்காக தன்னுடைய துன்பங்களை தானே சொல்கிறார் பெரியவாச்சான், தானே சொல்கிறாள் பரகால நாயகியாக ஆழ்வார் என்று பெரியவாச்சான் பிள்ளையுடைய விளக்கம். கோவர்தன மலையை பிடித்து தூக்கி பிடித்து இடையர்களையும் பசு கூட்டங்களையும் காட்சிக்காக காத்து ரட்சித்த இயற்கையான குணமுடையவன் எங்கே தன்னை காத்துவிட கொள்ள மாட்டானா என்ன என்பதனால், ஆனால் அவன் அப்படி அதனால் அல்லவா அவன் மீது நான் ஆசை வைத்தேன், ஆனால் அதனுடைய பயன் என்னை அவன் விட்டுவிட்டானோ என்று தோன்றுகிறது, என்னுடைய கைவளையல்கள் கழண்டு போயிருக்கிறது, நான் உடல் மெலிந்து போயிருக்கிறேனே என்கிறார் பரகால நாயகியாக ஆழ்வார். இந்த பாசுரத்திலே தான் நம்பியவன் தன்னை கைவிட்டு விட்டானோ என்கிற ஏக்கத்தின் காரணமாக உடல் மெலிந்து கைவளையல்களை இழந்தாளாம் இந்த நாயகி. மீண்டும் ஒரு முறை பாசுரம். கரையெடுத்த சுரிசங்கும் தனபவளும் தனபவழும் பவளத் தெழுகொடியும் திரையெடுத்து வருபுணல் சூழ் திருக்கண்ணபுரத்துறையும் விரையெடுத்த துழாய் அலங்கல் விரல் விரை விரல் வரை தோள் புடை பெயர வரையெடுத்த பெருமானுக்கு இழந்தேனே வரிவளையே. காயேன வாச்சா மனசேந்திரீர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.